ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டையும் ப்ரெட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணிடலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 6 ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கலாம். தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாதுங்க, கொஞ்சம் லேசாக நனைகிற அளவுக்கு ஊற்றினாலே போதுங்க. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து பீட்ரூட் சீவுறதில் சீவிக்கலாம். இந்த மாதிரி முட்டையை வந்து நல்லா நைஸாக சீக்கணுங்க, இல்லைன்னா வெடிக்கும். நல்லா அந்த மாதிரி நல்லா நைஸாக சீச்சிக்கோங்க. நான் வந்து 6 ப்ரெட்டுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேங்க. நீங்கள் இன்னும் 2 ப்ரெட்டும் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாங்க. முட்டையை சீவியாச்சுங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற வச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கலாங்க. ப்ரெட்டை இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கணும். புளியாமல் சேர்த்திங்கன்னா தண்ணி ஆயிரும். ப்ரெட்டுக்கு வந்து லேசாக துளிச்சு விடணுங்க. தண்ணியை வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. தண்ணியை நிறையா ஊற்றுனீங்கன்னா தட்டுறதுக்கு சரியாக வராதுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். வடை தட்டுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ துருவி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து நல்லா பொடியாக திருவிக்கணுங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது முட்டை வெடிக்கும். இப்போ வந்து முட்டையை சேர்த்தாச்சுங்க. இதில் வந்து கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லைங்க. கொத்தமல்லி இலை தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. கொத்தமல்லி இலை போடாமையும் பண்ணலாங்க. இப்போ 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த ப்ரெட்டில் இருக்க தண்ணி மட்டும்தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். கையில் எடுத்து தட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் இதை இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணுங்க. இதை தட்டும் போதே ப்ரெட்டை தூளில் நனைச்சிட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. ஒரு 3 ப்ரெட் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா ப்ரெட்டு தூள் கிடச்சிருங்க. இந்த மாதிரி தட்டிட்டு ப்ரெட்டு தூளை நனைச்சிட்டு தோசைக்கல்லில் போட்டு சுற்ற வேண்டியதாங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ப்ரெட்டு தூளில் நனைச்சிட்டு சுட்டிங்கன்னா இந்த முட்டை வந்து வெடிக்காமல் இருக்குங்க.
இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணுங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வேக வைக்கணுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை வந்து தக்காளி சாஸோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க.